இந்த வீடியோவில் அரசியல் பற்றி வந்த அனைத்தும் நகைச்சுவையே, யாரும் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to another episode of Moni Mapla
சொல்லு, நீ தான் சொல்லுவியா கரெக்டா?
Kadhal Cuts.
ஆமாம்,
ஏன் உங்களுக்கு காதல்ன்ற வார்த்தை வாயில வர மாட்டேங்குது?
வரும் வரும், ஒரு சில நேரத்தில் மட்டும் வரும், ஒரு சில நேரத்தில் வராது.
இப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
நாங்கள் பல நாள் கழிச்சோம் காரில் சன் டைமில் வெளியே வந்துருக்கோம்.
ஆமாம்,
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
இந்த மாதிரி சிரிக்காத மோனி, திட்டுவாங்க.
சாரி. ஓகே, இன்னைக்கு நாங்கள் எங்கே போகிறோன்னா சொல்லுங்க.
ம், மோனி வலது காலை எடுத்து வைக்க போகிறான். பார்த்தெல்லாம் எப்படி கரெக்டாக சொன்னேன்?
நல்லது.
அல்லுதான். வீடு பார்க்க போகிறோம். ஃபைனலி இந்த வீடு ஓகே பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாம்.
ஓகே பண்ணிடுவோம் நம்புகிறோம். மோனிக்கு ஓகேனா ஓகே தாங்க, எந்த அதுக்கு அடுத்து கேள்வியே இல்லை.
ஓ போடு.
ஆமாம்
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீடு பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
யாரெல்லாம் காரில் இருக்கோம்னு உங்களுக்கு அட்டண்டன்ஸ் எடுக்க போகிறோம்.
ம், உள்ளே உள்ளேன்னு ஐயா
மாப்பிள்ளை எஸ் மிஸ், மோனிஷா எஸ் மிஸ், அம்புஜம் உள்ளே நம்ம
இருங்க, இப்போ வட்டச்செயலாளர் காட்டுவோம்.
வட்ட செயலாளர் வண்டுமுருகன்
டிவிகேக்கு வாக்களிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். துபாய் தொகுதி என்னங்க
தொகுதி செயலாளர்.
அதுவே தெரியாதுங்க.
அதே தெரியாம நாங்கள் கட்சியில் நிற்போம் இல்லையா?
அதெல்லாம் தெரியாது, எங்களுக்கு தேவை எங்க ஆள் ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஸோ துபாய் தொகுதிக்கு நான் தான் நிற்கிறேன்.
ஆமாம்.
துபாயில யார் இருந்தாலும் டிவிகேக்கு ஓட்டளிச்சு 2026 பாருங்க
ம்,
ஓ
வெள்ளை சட்டை, அந்த ஆரஞ்சு மட்டும் இல்லை, அது வந்துட்டு எங்கேயாவது துண்டை போட்டேன்னா
ஆ ஆ, நீங்கள் போடுவீங்களா ஓட்டு முதல்ல?
Emotional damage.
துபாயில என்ன போடுவேன்?
துபா ஆ அப்படி சொல்லுங்க.
துபாயில் நிக்கலையே, அதான் பிரச்சனை.
ஏய்யா
இருந்தாலும் பாக்குற மக்கள் டிவிகேவை ஜெயிக்க வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது அப்புறமா எடிட்டர் சொல்லிட்டு கட் பண்ண சொல்லிடுவோம் தானே?
ஆ
ஏய் இல்லை, நான் நடுவில் பூந்து கெடுக்கிறேன்டா. Okay, Hindi heroine yes miss சொல்லுங்க.
ஏய் எஸ் மிஸ், இருக்கேன் மிஸ்.
நாங்க நார்த்
நார்த் சைடு அவங்க பொட்டு மட்டும் தான் மிஸ்ஸிங் எங்க அண்ணன் நெத்தியில.
போட்டுட்டு பொழிச்சுன்னு துப்புனா பாப்பரா இருப்பனா?
ஆமா
அரே பையா, அது செட் பை செட் கலா.
ஆமா, இந்த இடத்துல ஒரு காதல் எமோஜி போட்டு விட்டுருவாங்க எடிட்டர் அண்ணா.
ஓகே, இது டிடி அட்ராசிட்டிஸோடது, காப்பிரைட் கேட்பான்.
காசு காசு கொடு காசு.
ஸோ நாங்கள் இத்தனை பேர் தான் வந்து பார்க்க போகிறோம்.
இருக்குது எத்தனை பேர் தான் இருக்கும்?
ஆமாம், இத்தனை பேர் எங்கிட்ட இத்தனை பேர் தான் இருக்காங்க, இத்தனை பேர் வச்சு நாங்கள் பார்க்க போகிறோம்.
சாரி, எங்க இத்தனை பேர் தான் இருக்கு, கார்ல எவ்வளோ தான் இடம் இருக்கு, அதனால நாங்கள் இவ்வளோ பேர் தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து போன டைம் வந்து நாங்கள் வீடு காட்டுறோம்னு சொல்லிட்டு வீடே காமிக்கல தானே பாவா?
சரி. உங்களோட
ஏன்னா அது நைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டு போனாங்க.
ஏன்னா நைட்டில் போய் ஏமாந்துட்டோம். அதனால இந்த தடவை கண்டிப்பாக சன்லைட்டில் தான் போகிறோம்னு சொல்லி நைட் போய் சேர்ந்தனால காட்ட முடியல.
நைட்டில் போய் இல்லை, சாயங்காலம் கிளம்பி நைட்டு போய் சேரணும். ஆமாம்,
அதனால இந்த தடவை அட்லீஸ்ட் இது கரெக்டாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நாங்கள் சாயந்தரமாக கூட்டிகிட்டு
கரெக்டாக பார்க்கணும்னு சொல்லி நானே பார்க்கல.
நான் ஆமாம், போன டைம் நாங்களே உருப்படியாக பார்க்கல, அதனால அது செட் ஆகலை. அதனால சரி இந்த தடவை
சரி, ஒரு வீடு உனக்கு பேசிக்காக என்னென்ன தேவை ஒரு வீட்டுக்கு? உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன
வீட்டுக்கு கிச்சன் நல்லா இருக்கணும், மெயின் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், க்ளோஸ்டாக இருக்கணும் ஃபஸ்ட்டு, Closed kitchen.
வீட்டுக்கு? நல்லானா சரி, க்ளோஸ்டாக இருக்கணுமா?
ஆனால் துபாயில் க்ளோஸ்டு கிச்சனே பார்க்க முடியல பெருசாக.
ஏன்
இல்லைங்க, இப்போ யாராவது இப்போ நானே காலையில டிஃபன் பேக் பண்றேன்
அப்பனா தான்.
அப்படி இல்ல, நைட்டு 12 மணிக்கு மேல திருடி தின்றதுக்கு ஓபன் கிச்சன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க மக்களே.
சரியா? நான் தான் சொல்லுவேன். ஆமா,
குடி.
சவுண்டா இருக்கு, வெளியே வந்து எதுவும் சாப்பிட முடியல. அப்புறம் காலையில லஞ்ச் பேக் போனா ஏதாவது கீழே மேல கொஞ்சம் சிந்துனா அதை எடுத்து உள்ள போட்டா திட்டுறாங்க எல்லாரும்.
ஆமா, இதுதான் மெயின் ரீசனு.
எதுவுமே என்னால பண்ண முடியல ப்ராப்பரா.
ஏங்க பேக் பண்ணா காய் உறுப்புக்கு தெரிக்குது, சாப்பாடு உறுப்புக்கு தெரிக்குது, அதெல்லாம்
அது தெறிக்கதான் செய்யும், அதை எடுத்து உள்ள போட்டா திட்டுறீங்க, அப்புறம் சாப்பாடு வீணா போகுது இல்லை. அதனால எனக்கு பர்சனலாக க்ளோஸ்டு கிச்சன் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கிடைக்காது அந்த மாதிரி எங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒன் மிகப்பெரிய தேவை.
ம்
அப்புறம் என்ன பாவா, அவ்வளோதான்.
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன கட்டில் இருந்தா போதும் தூங்குறதுக்கு.
அவரு கட்டாந்தரையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த
அப்பனே
ஆமா,
கேட்டகரி.
கழுத குடிசையா இருந்தாலும் பரவாயில்லன்றியா?
அவ்வளவுதான். என் கட்டில் கூட தேவையில்லை, நான் தரையில படுத்துக்கிறேன் பேசாம.
சோபாலாம் வாங்க மாட்டோமா இப்ப?
சோபாலாம் போட மாட்டோம்.
நீ
எதுக்கு உட்காந்தா முதுகு வலிக்கும், அதுல தரையில உட்காந்தா கரெக்டா இருக்கு.
சரி, அப்ப நீ ஊர்ல இருந்து வரும்போது காசை எடுத்துன்னு வரலையாடா?
இல்லையே, ஒரு அவசரத்துல வந்து எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
அட உன் வேகம் எனக்கு ரொம்ப சோகம்.
அட பாவி, என் வசனத்தை இவன் பேசிட்டு போறான்.
அப்ப இவங்களாம் வந்தா தரையில தானா எல்லாம் உக்காந்து எந்திரிக்கிற மாதிரி வாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஒரே ஒரு சீனியர் பர்சனுக்கு மட்டும் பெரிய சேர் கொடுத்துருவோம், எல்லாருக்கும் தலைதான்.
எங்க மம்மிக்கு மட்டும் ஒரு சேர்.
அவங்க மட்டும் ஒரு சிங்கிள் சோஃபா.
சீனியர் பர்சன் என்னதான் சொன்னீங்க?
இல்ல இல்ல இல்ல
எங்க அண்ணன் தான் அது.
நான் தான்
இல்ல, உங்க
எங்க அண்ணன் ஒண்ணு, எங்க அம்மா ஒண்ணு.
வீட்டுல வயசானவன், எனக்கு தான் நீங்க
ஆன்டிக்கு மட்டும் ஒரு சோஃபா.
ஓகே, ரெக்லைனர் வாங்கி தருவார் எனக்கு. சரியா பாவா? அதுல உட்காந்து மோனி எடிட்டிங் பண்ணுவா.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
எடிட்டிங்கா நீ?
ஆக மொத்தம் வேலைக்கு போற மறந்துட்ட பத்தியா?
இல்ல இல்ல போ, அப்பப்ப சொல்லுங்கடா, நான் படிச்சிருக்கேன்னு மறந்து போயிருது கருமம்.
அவளே அவளை வந்து ஃபுல் டைம் விளாகரா கன்சிடர் பண்ணி இறங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆமா, அப்படிதான் நம்பிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
அவங்க கெசாம அது போடவே மாட்டேங்குது வீடியோவை. இது எங்க இருந்து இதுல பிளாகர்னு.
வாரத்துக்கு ஒரு நாள் கரெக்டா வீடியோ போட மாட்டானுங்க இவனுங்க, விளாகர்னு வேற சொல்லிக்கிறானுங்க.
இல்ல இல்ல, இனிமேல் கரெக்டா வரும்.
ஆமா
ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் கார்ல பேசி. இல்ல பாவா?
ஆமா, இல்லைன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தனால கார்ல இப்ப ஒன்னா போற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா.
பகல்ல
மெட்ரோல வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா பின்னாடி அந்த அங்கிள் திட்டினே இருப்பாரு, ஏதாவது ஒன்று அக்குள்ள குதுக்குள்ள அப்படின்ட்டே இருப்பாரு.
பேசினே இருப்பாங்க.
அதனால நாங்கள் எடுக்க மாட்டோம்.
டோர் க்ளோசிங், உள்ளே வந்தாலும் கதவை மூடவுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும் அது.
டோர்ஸ். ஆமாம். ஸோ ஓகே, வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். வந்துட்டோம்.
அங்க சுத்தி இங்க சுத்தி எங்கடா கூட்டு மாதிரி
ஸோ எங்கள் புரோக்கர் ஆல்ரெடி வந்து உக்காந்துருக்காரு. ஜாலியாக நாங்கள் லேட் கம்மர்ஸ் மாதிரி வந்துருக்கோம். எங்கே போனாலும் லேட் கம்மர்,
இவ்வளவு குசு இவ்வளவு குசு குசுன்னு யாரும் பேச மாட்டாங்க மோனி.
எங்கே போனாலும் லேட் கம்மர் ஆசிரியர்.
ஸோ இதுதான் அந்த பில்டிங். இங்கே நிறைய வேப்ப மரம் இருக்குது. தேவைன்னா இதில் பொறிச்சு நம்ம வச்சுக்கலாம் ஜாலியாக.
ரொம்ப மாசம் இருக்கீங்க, வாங்க.
நல்லா ஆயா கையை பிடிச்சின்னு ரிச் கேர்ள் லுக் ஃபுல்லாக இருக்குது.
என்னோட கம்ஃபர்ட் பிளேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்கவரி தான். எங்கே சுற்றினாலும் எனக்கு டிஸ்கவரின்றது ஒரு ஹோம் ஃபீல். ஏன்னா ஆல்ரெடி ஒரு 3-4 வருஷம் வந்து எனக்கு தெரிஞ்சு 5 வருஷம் டிஸ்கவரிலேயே நான் வாழ்ந்து பழகிட்டேன். அதனால இந்த இடத்துல எடுத்து கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்னு என் உள்மனசு சொல்லுது.
ஏன்?
ஏன்னா கிரிக்கெட் விளையாண்டு இப்படியே வந்து இங்கே சாப்பிட்டு போயிடலாம் தானே.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
கிரிக்கெட் விளையாண்டு அப்புறம் எப்படியோ வந்து மோனி டிஃபன் ரெடியாக வந்துடுறேன் அப்படின்னு இன்னொரு வந்துடுவேன். அப்புறம் வந்து இவங்களுக்கும் பார்சல் வாங்கிட்டு போயிடும்.
ஓஹோ,
அப்படி
ஓஹோ அப்படியா?
ஆமா, 2 நாள் தான் ஆகுதான்.
ம்
என்ன சரி, இது ஒளிமயமா இருக்கும்னு பார்த்தா இப்படி இருக்கு.
குபேர மூலையில நமக்கு வீடு அமைஞ்சது காரணத்தினால
எப்படி உங்க குபேர மொழியெல்லாம் தெரியுது?
வாவ், எப்படி சொல்றீங்க?
எப்படி உங்களுக்கு குபேர மொழியெல்லாம் தெரியுது?
நம்ம போற மூலை தான் குபேர மூலை.
பரவாயில்லைங்க, வீட்டில் லைட் இருக்குங்க, பிரச்சனை இல்லை.
ஏ welcome to this house.
இப்பதான் மூவ் அவுட் ஆயிருக்கான். Right கால் எடுத்து வச்சு நீங்க ரெண்டு பேரும் போங்கன்னா லேடிஸ் இல்லைங்க, அசினும் சூர்யாவும் சுற்றும் வில்லேஜ் சீன் போடுவோம்.
லேடிஸ் போங்க ஃபர்ஸ்ட். ஐயோ வாடகை வீட்டுக்கே இந்த அடியா? அது நீங்க உள்ள போய் எடுக்கணுங்க.
சாரிங்க.
எப்படி எங்க அண்ணன் உள்ள கொஞ்சம் குப்பையானுங்க. அது நம்ம போகும்போது எடுப்போங்க.
இருங்க, டோர் சொல்ல ரெடியா? தாண்டு டக்குன்னு தாண்டு.
தாண்டவா?
பாத்தீங்களா?
ஏ கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்கும், ஏன்னா இப்போதான் வெக்கேட் பண்ணியிருக்காங்க. ஒரு மார்க்கமாக தான் இருக்கு.
மா செருப்பு போட்டே வாமா, என்னம்மா நீ
இங்கெல்லாம் கிச்சன் இவ்வளோ தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருக்கும்.
செம்மையா கரெக்டான இடம் பாரு, ப்ராப்பரா வச்சிருக்காங்க.
ஓ my God, இங்கே கரப்பான் இருக்கு.
ம்
போலீஸ்.
யாரா நீ? எந்த ஊரு?
இந்த ஊர் தான்.
மேடம் எங்களுக்கு ஒரு காப்பி.
சில்லர் का कुछ डिपॉजिट है? 1000 डिपॉजिट है. कैश का? இப்போ வந்து இந்த பில்டிங் தான் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து எக்ஸாக்டாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அப்படியே இங்கே ஜூம் பண்ணோம் அப்படின்னா பாய்ஸ் ரூம் இருக்குது,
அங்கே சாப்பாட்டு கடை இருக்குது, மளிகை கடை இருக்குது, எல்லாமே இருக்கு.
சாப்பாட்டு கடை, ஷாப்பிங்க்குன்னு எல்லாமே கொஞ்சம் நியரஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் இந்த பில்டிங்கை ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
யா, மேடம் எங்களுக்கு ஒரு காஃபி.
இவங்க ரெண்டு பேரும் கூடி பேசி நைட்டில் கொஞ்சம் புறம்லாம் பேசி அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணி சொல்லுவாங்க நமக்கு.
இங்க வேப்பல இருக்கு.
ஸோ மூவின் ஆகணும் அப்படின்னா செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள்ளே மூவின் ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
ம்
மேக்ஸிமம் வந்து செப்டம்பர் 5க்குள்ளே மூவின் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ம் ஏதோ ஹிந்தியில சொன்னாங்க, கோட் வேர்டில் இவனுக்கு என்ன புரிஞ்சுன்னு தெரியல.
ஆமாம். ஸோ
அதை சொல்லுங்க.
எனக்கு என்ன புரிஞ்சுச்சு? எனக்கு ஒன்றும் புரியல.
அவர் ஹிந்தியில் என்ன சொல்லியிருக்காரு? கரெக்டாக தான் முடிஞ்சிருக்கும்.
இல்லை எனக்கு தெரியும் இந்தியெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னும் ஒரு 2 வாரங்களில் புது வீட்டை நோக்கிய ஒரு பயணம், விதவிதமான வகை வகையான எபிசோட்களுடன் உங்களுக்காக. நீங்கள் தாங்க சொல்லணும், சொல்லுங்க.
என்ன சொல்றது? இல்லை, இந்த வீடு ஃபைனலைஸ் பண்ணிட்டோமாங்கிறது இந்த மாதிரி யோசிச்சு பேசி தான் சொல்ல முடியும்.
ஆமா.
நான் சொன்ன மாதிரி புறம் பேசுவாங்க நைட்டு படுத்துட்டு. அம்மா ஒட்டி கேட்டு வந்து சொல்லு.
ஏய் படா. ஸோ நாங்கள் முடிவு பண்ணிட்டு
ரைட்டு, யோசிக்கணும். ஆமாம்
இந்த ஆவணிக்குள்ள பண்ணிடணும்.
ஆமாங்க,
இல்லைன்னா புரட்டாசியில் மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
அப்புறம் ஐப்பசியில் தான் போகணும்.
ஜோசியக்கார அம்மா சொல்லிட்டாங்க.
பெரியவங்க சொல்றத கேட்கணும் தம்பி, புரியுதா?
புரட்டாசியில் யாருமே வீடு மாற்றிட்டு
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கரெக்டுமே. ம் கீழே பருப்பி கிடக்கு எடுங்க.
கீழே பிஸ்கெட் இருக்கு, பருப்பி எடுத்து சாப்பிடுங்க.
இங்க இதெல்லாம் இருக்கு பாரு, டேபிள்லாம். சாயந்தரம் வந்து உக்காந்துக்கலாம்.
ஸோ ஆமாம், சாயந்தரம் வந்து லேடிஸ்லாம் உட்காரலாம், அண்ட் வயசான உமன்லாம் கொஞ்சம் உட்காரலாம்.
ம் மூடு.
அண்ணன்பா
அதனால தான் அடிச்சேன்.
தம்பியா இருந்தா
கொன்னே போட்டிருப்பேன்.
ஆமாங்க, இது வந்து ஆக்சுவலாக ஒரு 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 சூப்பரான ஒரு பிளேஸ். எனக்கு வந்து பர்சனல் ஃபேவரட். ஏன்னு பார்த்தீங்கன்னா Discovery is where my heart பிலாங்ஸ்ன்ற மாதிரி தான் சொல்லுவேன்.
இங்கிலீஷ்ல எங்கள் சேனல் உதவ கிடையாதுங்க,
சீக்கிரமே எங்க அண்ணன் வந்துருவான் பின்னாடியே.
ஆமாங்க, இன்னொரு 6 மந்த்ஸில் வந்து நான் அந்த பக்கம் இன்னும் ஒரு 4-5 தெரு தள்ளி நடக்காத தூரம்.
அது எங்க இருக்கு? நடக்கிற தூரமா நடக்காத தூரமா?
நீ நடக்க மாட்ட வாய்ப்பில்லை, அவர் நடப்பாரு.
நடக்காத.
சரி, எண்டு கார்டு போடுங்க.
பாரு.
ரைட்டு, இந்த வீடு தான் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு.
ம்
முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிரும், முடியலைன்னா முடியலை. முடிஞ்சிடுமா?
இவங்க வச்சுட்டு கஷ்டங்க.
இதுனா அவ்வளவுதான். அடுத்து வந்து மூவிங் அந்த மாதிரி போயிடுவோம்.
ஆமாம்.
ஆமா, இதுதான் கன்ஃபார்மு.
இல்லைன்னா மீண்டும்
ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாத்துக்குமே ப்ராப்பராக மெட்ரோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்டர்ஸு, எல்லா கடையும் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் இங்கேருந்து பார்த்தோன்னா. அண்ட் உனக்கு ஒரு இதை விட பெஸ்ட் ஆப்ஷன் கிடையாது, எல்லா ஹோட்டலும் முன்னாடியே இருக்கு. பாமா அப்படின்னு வாங்கி தந்துடுவார் வெளியே, புரியுதா?
நாங்க வீட்டில் மட்டும்தான் ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவோம்.
கிளிப்பா சொல்லிருங்க, அசிங்க அசிங்கமா அவர் கெட்ட வார்த்தை. எடிட்டர் அவர் வாயில இருந்து பீப் போடு. இப்பதான் கழுவி ஊத்திட்டு வந்தாரு.
இல்லை இல்லை,
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இல்ல,
வீட்லேயே சாப்பிடுவேன், நீ கடையில் சாப்பிடுவேன்.
ஏன்னா வீட்டில தான் சாப்பிட்றேன். ஏன் மக்களே?
சரி இருங்க, எங்கள் அண்டார்டிகா பார்ட்டிக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, நான் கிளம்புறோம்.
ஆமாங்க, ஓகே சொல்லிடு, பை பை சொல்லிடு.
ஆமா, குபு குபுன்னு. Bye bye.
நன்றி.
Din din ta ta din din ta ta din din ta ta.